இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சிலுவையில் உங்களுடைய வியாதியெல்லாம் சுமந்துட்டார். அதனால தான் அவர் சொல்கிறாரு, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மாதிரி, அவருடைய தழும்புனால நாம் குணமானோம். இயேசு கிறிஸ்து தழும்பு எதை காமிக்குதுன்னா, நம்முடைய வியாதிகளை காமிச்சு, எதெல்லாம் அவர் நமக்காக செஞ்சு முடித்தாரோ அதை காமிக்குது. ஆமென். அப்போ நீங்கள் இன்னைக்கு டிக்ளேர் பண்ணணும், நீங்கள் சந்தோஷம் பண்ணணும். என் வாழ்க்கையில் நான் சுகம், ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வரப்போகிறேன். இவ்வளவு நாள் நீங்கள் அதை நம்பலைன்னா அது செய்யலாம். ஓகே, இஸ்ரேல் ஜனங்க எகிப்திலேருந்து வெளியே வந்த பிறகு.